ஆயிரத்தி ஐம்பது போய்தா போய்தா.
ஏய், எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்?
அம்மாடா தாசிடா.
தாசினா தேவடியா தானா? ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கணும். தேவடியா வீட்டுக்கு வந்துட்டு பில்லு கட்டு. மேடம் மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம்
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா,
மேடம் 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 பில்லு கொடுங்க தேவடியா மேடம். மூப்பை ரெண்டு போடும் மேடம்.
பில்லு தானே வேணும். ஏய், நான் சொல்றதெல்லாம் செய்துனா உங்க பிள்ளை வீடு தேடி வரும்.
என்ன வேலை செய்யணுமா?
ஏய், ஒரு கெராய் கூட வரல, நல்ல கெராய்க்கா ஆகிட்டு வந்தீனா உங்க பிள்ளை வீடு தேடி வரண்டா. அது மட்டும் இல்ல, யார் யார் வராங்க யார் யார் போறாங்க அவனு டாபர் வேலை செய்யணும்டா. நான் டாபர் பட்டேன்.
அவன் அவன் பணம் கட்டி என்னென்னவோ வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி டாபர் மாமா வேலை வாங்கிக்கிறேன் பாடுறா கடவுளே. எம்மா நான் ஒரு டாபருங்க.
நீ ஒரு டாபுரு தான்.
நான் நீ நான் பாடுறேன் தலைவர், நீ நான் பாடுறேன். நான் நான்
நான் நீ தான்,
அதான் நீ கிடையாது.
நான் கிடையாது.
நான் ஒரு டாபருங்க.
நீ ஒரு டாபுரு தான். ஏய், நீ டாபுர் தான்.
நல்லா தான் செய்வாருங்க மாமா வேலை. நான் ஒரு டாபுருங்க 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 டாபுருங்க. சரி விடா, ஐம்பது ரூபாய் சரியா போச்சு விடு.
விட்டுருவோம். சரியா, வீடு ஆயிரம் ரூபாய். சரி அம்மா ரேட்டு சொல்ற கேட்டுக்கடா. அடே பட்ட, அட புள்ள பட்ட, அட அரை பட்ட. டேய் அம்மா நான் ரேட்டு சொல்றேன் பாரா.
நானா போட்ட தேவடியால பார்த்து தேவடியானா அவன் நம்மள தேவடியானு கேக்குறாங்க.
ஆமா, யார பாத்து?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தேவடியால கொடுத்துட்டேனே.
ஏய், அட வெளியாட்ட வேலை ஆயுதம்
அடி நம்சுல ஏத்த கம்சுல விட்டு பொண்ண என் பிள்ளை குட்டி
எது பில்லு? நான் சொல்றேன்னு செய்வியா?
என்ன ரேட்டு?
டேய், பட்டு புடவை தொட்டா ஓராயிரம் மாமா ஓராயிரம், பக்கத்திலே வந்து படுத்தா ரெண்டாயிரம் மாமா ரெண்டாயிரம்.
தாதா தருகிட தாய்தோம் தருகிட.
தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா
வாடா
இங்க. ஏய், அம்மா பட்டு பட்டு தொட்டா ஓராயிரம்,
பக்கத்துல வந்து படுக்க
ரெண்டாயிரம்.
என்னண்டவா
ஏன்
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூட.
ஏய், எதுக்கு ரெண்டாயிரம்? ரெண்டாயிரம் ரூபாய் போதுமா உனக்கு?
போதும், பக்கத்துல போய் படுக்க போறேன்.
பக்கத்துல படுக்கிறதுக்கே ரெண்டாயிரமா?
படுக்கிறதுக்கே ரெண்டாயிரம் ரூபாய் கேக்குறேன். அவ்வளவு ஒர்த்து இல்லையே, அது தேங்காய் மூடி மாதிரி இருக்குது.
ஆஹா. டேய் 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 டேய், பணம் இப்ப கிடையாது,
ஏய், அம்மா ஒத்துலடா. அம்மா நான் பாம்பே போயிட்டு வந்து மூணாயிரம் ஆபீஸ் போறேன். வாடா பொட்டா, வாடா இங்க,
பணம் இப்ப கிடையாது.
ஆ
காலையில நாடகம் நல்லா இருந்து நம்ம தலைவர் அம்போகம் பண்ணாதான் பணமே.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இல்லையா?
இப்ப யாரு பணம்?
அம்மா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து நான் பாதி தூரம் படுத்துக்கிறேன்.
வாடா இங்க. ஏய், பட்டு புடவை தொட்டா பக்கத்துல வந்து படுத்தா உள்ளி உள்ளி ஜாக்கெட்டு தொட்டா மூணாயிரம் மாமா,
ஓராயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம். ஆ
நாலாயிரம் மாமா, நாலாயிரம்.
தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற.
எப்படியா என்ன மாத்திராப்பா, எப்படி மாத்திராப்பா? எப்படியா என்ன பாம்பே எட்டு ரூபா போடுறது என்ன? உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா மூணாயிரம்,
ஆமா, உள்ள இருக்கிற மாதுளை பழம் நாலாயிரம்.
நாலாயிரம்.
பட்ட பட்ட பாவாடை தொட்டா ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம்.
உள்ள இருக்க பப்பளி பழம் தாதா தருகிற கை தருகிற. ஏய் குழந்தை பிரேக் டான்ஸ் ஆடுது. நான் வீட்டு பணம் நண்டுது அவளை. இப்போ
ஏய், ஆறாயிரம் ரேட்டு.
கதவு சாத்து
இதெல்லாம் கட்டி போட்டு எனக்கு.
போய் உக்கார்.
ஏன்
ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் எடுத்துக்கின்னு யாரு வராங்கன்னு பாக்குறேன்.
ஆனா
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கழிச்சு நான் நின்னுக்கிற பாரு காவலுக்கு.
வாயில என் கோல விட்டு ஆட்டு ஆட்டு. ஓ, ஆள் வராங்களா பார்த்தாரு.
ஏய், இந்த வடம்பு நெருப்புல அறியாத பசங்க, மொட்டை பசங்க, வயசான பசங்க யாரும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
வயசானவங்க ஏன் கூப்பிடுறா?
எது அறியாத பசங்க வருவானுங்க.
உள்ளூர்ல உக்காந்துங்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு கட்டிக்கிறேன், போய் தான் வாங்கலாம். அவருக்கு பேசுறாரு, என் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டியிருப்பேன் நான்.
எந்த சர்வீஸ் பார்த்தா அம்மா சர்வீஸ் பாத்துட்டு போட ஆட்டத்தை போட்ட
போய் உட்காருமா, ஆகணும் போயிடா.
நான் பண்றேன்.
வாயில சூடம் பண்ணிட்டு போற உட்காரு. யாரு வருவானோ?
ஆ, வடவசை வந்துவிட்டு என்ன இது?
அப்பா டே டே ராஜா டே பாலு
யாரு தாயம்மா? யாரு நீ? பாட்டி
ஆயம்மாவா? ஜெய சிவா ஜெய சிவா ஜெய சிவா, என் நிலைமையை பாடுறா சிவா.
ஏய், யாரு நீ? ஹாய் உலோமா.
டே பாலாத்து கரையில
ஹாய் ஹாய், யாரு? உள்ளி உள்ளி யாரு நீ? யாரு?
ஏ சிவா, கரண்ட் பில்லு கட்டு வந்து தேவையா வந்து மாட்டிக்கிட்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கலாம். என் நிலைமையை பாடுறா.
மென்டலா இது?
இக்கட உண்டா பாட்டு ரங்கா, எக்கட உண்டா இக்கட உண்டா பாட்டு ரங்கா, எக்கட உண்டா.
ஐயோ, ஒரு பெண்ணாக பிறந்தது இப்படி ஆடி
டே டே முரளி முள்ளிங்க
முரளியா? ஏய், முரளிக்கு என்ன அப்புறம்
டே எனக்கு முழுசா மாத்திருவாங்க பழுதுறா, கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கினே வரட்டாட்டே. டே எதனா ஊசி போட்டு காப்பாத்திடுறா. டே என்ன டே டே உனக்கு ஒரு ரெண்டு ராத்திரி ஆனா மாறிடுவோம் போய் சொல்ல. டே காப்பாத்திடுறா.
ஏய், யாரு நீ? உள்ளி உள்ளி போகாது.
முரளி அப்பா உனக்கு சோனியா அம்தா என்ன தெரியாடா பாவியா, என்ன தெரியாடா.
ஏய், என்ன
ஐயோ தமிழருக்கு வெளியே அடிச்சுட்டு.
என்னங்க வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் வெகு தூரமாக நடந்து வந்தது எனக்கோ தாக விட அதிகமாக இருக்கின்றது.
அப்படியா?
தண்ணீர் தாகம்.
என்னங்க என்னங்க, பால் சாப்பிடுறீங்களா? டீ சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆறு சாப்பிடலாம். ரெண்டு இட்லி என்ன சாப்பிடுறீங்களா? எப்ப என்ன சாப்பிடுறீங்களா? இல்ல மேலாடா சாப்பிடுறீங்களா?
ஐயோ எப்படியா முண்டை என்ன கூட பிடிக்காம கேட்டா. ஏய் வாடா அப்பா தேடு வர வாடா.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ பையன் கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான் படுக்குதுமா.
ஏங்க, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தான் வேண்டும்.
அப்படியா?
குடிக்காதடா குடிக்காதடா குடிக்காதடா. என் பையன் ஐயோ வாய வச்சிட்டாம்மா.
ஏங்க, என்னங்க இதை சாப்பிட்ட உடனே நெடியா இருக்குது.
அது ஒண்ணும் இல்லைங்க.
பதினெட்டு நாற்பத்தி எட்டுப்பா நூறா சாப்பிட்றது அதாயா தாயா உங்களால கூத்த அறுத்து குத்திக்கணும் சத்தம்.
ஆமா, உங்கள் பெயர் என்ன?
சரிங்க. என் பெயர் என் பெயர் மிஸ் மிஸ் மனோரஞ்சினி அழைப்பார்கள். ஆமா, உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
நீங்க யார்?
ஒரு நாட்டு இளவரசன் நான். என்னுடைய பெயர் தான் முரளி.
உங்களுடைய பெயர்?
இளவரசரா?
ஓ நம்பாதே, எல்லாரும் நம்பாதே.
பணம் இருக்கும், பணம் இருக்கும், நகை இருக்கும். சரி, அவனை விட நல்லா அழகா இருக்கிறனால சக்க சிவனுக்கு ஒரு மணிக்கு போட்டா ஆ, ஆ, அப்படின்னு காலம்லாம் இருக்கலாங்க.
ஏ ஏ பில்லு குத்துறியே.
என்னங்க என்னவென்று தெரியவில்லை. உங்களை பார்த்த உடனே உங்கள் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது.
வா அப்பா, அப்பா தருவாரா வாடாடே. என் பணம் போனா கூட போட்ட வாடாடே வாடாடே.
ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கின்றாய் பெண்ணே.
ஐயோ அம்மா, இவனுக்கு ஆம்பளை யாரு பொம்பளை வேற.
ஆ.